போடுறோம். அதாவது புள்ளி வந்து வைக்க முடியாது, அதனால அவரு கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஃபஸ்ட்டு மெல்லிசா போட்டுக்கலாம், ஏன்னா தப்பாக இருந்தால் கூட அழைச்சிக்கலாம். அதனால் ஃபஸ்ட் மெல்லிசா போட்டுக்கலாம்.
போடு. ஆ. ம். உன்னால் முடியாத ஒன்றும் இல்லை.
அடே கப்பா, வீரவசனமெல்லாம் பேசுகிறாரியா?
ஆமாம் ஆமாம்.
ம், போட்டுருவேன்.
அவ்வளோதான், கால்வாசி ஆயிடுச்சு. புள்ளி வச்சுட்டா சரி, போடுறது சாக்குன்னு போட்டு வந்துடலாம்.
புள்ளி கொஞ்சம் மொனக்கா மொனக்கான்னு போயிடுச்சு. ரெண்டு பேரும் கலந்து இப்படி வச்சது.
கரெக்டாக தான் வருது. புள்ளி கோண கோணையாக இருந்தால் கோலம் கரெக்டாக வராது.
ம், இல்லை கொஞ்சம் பூ சிறுசும் பெருசுமா வருதுல்ல.
ம், கரெக்டாக வருது இல்லை. அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு. பூ நான் போடும்போது
ஆ, அது கலர் கொடுத்துட்டு இது பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ரோஜா பூ சின்னதாக இருக்கு, ஒரு ரோஜா பூ பெருசா இருக்கு.
அது தண்ணிலாம் பூத்துது, தண்ணியோட பூத்துது.
அடேங்கப்பா. ஓ ஓ ஆ ம், இதே சறுக்கலாக இருக்குதுல்ல இந்த இடத்துல, கொஞ்சம் வீல் சேர் மேடு பள்ளமாக இருக்கிறது.
அதனால தான் சின்னதாக பெருசாக போகுது. ம் ம் ம்.
அப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சூப்பராக தான் இருக்குது. ஒன்றும் சின்னது பெருசுலாம் இல்லை, கரெக்டாக தான் வருது.
கரெக்டாக இருக்கா?
ம்
கலர் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்
ரெண்டு பானை போடணுமா?
ம் ரெண்டு.
எக்ஸ்ட்ரா அந்த புள்ளி நம்ம வச்சுக்கிறது.
ம்.
நீ படுன்ட்டு இல்லைன்னா விட்டுருப்பாளா நேரம் கலர் கொடுத்துருப்பா.
அவளுக்கு தெரிஞ்ச கோலத்தை அவ போட்டிருப்பா.
ம், ரெண்டு பானையை போட்டிருப்பா.
கரும்பு
ஆ, இந்த கோலமா அவங்ககிட்ட எடுத்து வச்சிருங்க. அதுக்கும் அந்த பானை அந்த பானை வெறும் சொயின்னு அது போட முடியல.
சூப்பராக இருக்குது அந்த பானை.
குடிஞ்சு சரி ட்ரை பண்ணி குடிஞ்சு போகலான்னு பார்த்தா அது கோணிக்கிட்டு போயிடுச்சு.
எல்லாம் ஓரளவுக்கு வந்துருச்சு. அது ஒன்று மட்டும் தான் கோணையாக இருக்குது.
ஆ, இப்போ வந்து மேட்ரு நடுவில் தான் கொஞ்சம் போயிட்டு அலைஞ்சிருச்சுன்னா திருப்பி ஆ அது அது கலர் கொடுத்து திருப்பி அவுட்லைன் கொடுக்கும்போது இப்போ சூப்பராக எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணிடலாம்.
சரி, எப்படி இருந்தாலும் ஒரு டிஸ்டி இருக்குன்னு இல்லை, ஒரு டிஸ்டி. ம்.
இப்போ உள்ளே கொடுக்குறதா மெயின். இப்போ கொஞ்சம் அலைஞ்சிருச்சுனாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஓகே, உள்ளே போட்டா
ஆ.
சோப்பாடா முடிச்சாச்சு. இன்னும் முடியல, இனிமேல தான் மெயின் பிக்சரே இருக்கு.
இனிமே தான் இருக்குது வேலை.
அடுத்து கலரு எனக்கு அந்த பானை தாங்க செம்ம சிரிப்பாவே வருது.
ம், மெயின் பிக்சரே இனிமே தான் ஆரம்பிக்குது.
அதுதான்
சரி விடு, நல்லா அதுவும் ஒரு நல்லா தான் இருக்குது.
பரவாயில்ல. இப்போ கலர் கொடுத்துடலாமா?
ஆ,
கலர் கொண்டு வந்து கொடுங்க. அதாவது என்னன்னா எப்படி கொடுக்கலாம்? ரோஜா பூக்கெல்லாம் ஒரு கலரு,
ரோஜா பூ ரோஸ் கலர் கொடு,
இல்லைன்னா இந்த ரோஜா இல்லைங்க, இங்கே இந்த ரோஜாக்கு இந்த ரோஜா எடுங்க.
பானைக்கு செம்மண் கலர் கொடு. ஆ,
கலரு கலர் கொடுத்துருக்கோம் புள்ள.
நேரம் முடிஞ்சிட்டு இருக்குமா வேலையே?
இப்போ காய்ச்சல் இல்லை இல்லை?
இல்லை, மாத்திரை போட்டிருக்கா, சுமாராக இருக்குது.
சரி சரி. இப்போ ஆனால் போட்டு இந்த மழை வந்தது,
பனி வேறு, அதுக்கு வேறு பனி,
பனியும் மழையும் கலந்து வந்தது. அப்போ ஒன்றுமே முடியல. அப்போ வந்து சளி பிடிச்சது தான். சரி கதவை சாத்திருங்க, குளிரும், கதவை சாத்திருங்க.
காற்று பறந்தது.
சரி நீங்களும் கலர் கொடுக்குறீங்களா?
கொடுக்குற முன்ன ஒட்டே நீ எவ்வளோ நேரம் கொடுப்ப? இதை நான் கொடுத்தா தான் கொஞ்சம் சீக்கிரம் முடியும்.
ஆமாம், நான் மட்டும் கொடுத்தேன்னா பொங்கலே முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போயிடும். இப்போ மணி பதினொன்று ஆக போகுது.
சரி நீங்கள் அந்த லைன் எடுத்துக்கோங்க, நான் இந்த லைன் எடுத்துக்கிறேன்.
எது
நீங்கள் அந்த பக்கம் இருக்கிற ரோஸு இதெல்லாம் எடுத்துக்கோங்க, நான் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிறேன்.
எதை? சரி, நீ என்ன கலர் கொடுக்குற?
சரியா? இங்கேருந்து பார்த்தா அந்த அப்படியே கொடுத்துட்டு அப்படியே எல்லாமே அவுட்லைனும் முடிச்சுட்டு அப்படியே ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வெளில வந்துடுறேன்.
ஆ, மறுபடியும் உள்ளே வரக்கூடாது.
அதான் இல்லைன்னா ஆமாம், இல்லைன்னா அப்புறம் அலைஞ்சு போயிடும்.
ம்,
நான் மட்டும் போடல, நீங்களும் சேர்த்து போட்டீங்க.
சூ சூப்பராக இருக்குது. கலர் கொடுக்க தான் இன்னும் நல்லாயிருக்கு. இன்னும் ஃபினிஷிங் ஆச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கு. ம் ரங்கோலி தான் போடலான்ட்டு பார்த்தோம். சரி புள்ளி வச்சு கோலம் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
இது நல்லா தான் இருக்குது.
இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குல்ல, அதுதான் ஈஸியான கோலமாக பார்த்து.
ம்,
இந்த டெய்லி கோல வீடியோ ரொம்ப பிடிக்கும். எல்லா யார் கோல வீடியோ போட்டாலும் உட்காந்து பார்ப்பேன்.
அது
பிங்க் அந்த ரெட் கலர் கொடுத்துருங்க இந்த இடத்துல.
அங்கே சூப்பராக வந்துருச்சு.
ம் நல்லா இருக்கா?
ஆ, இன்னும் ஃபினிஷிங் ஆனால் தான் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த ரோஸ் எல்லாத்துக்கும் ரோஸ் எல்லாத்துக்குமே பிங்க் கலரே கொடுத்தாச்சு.
ம், அவ்வளோதான், அதுதான் நல்லாயிருக்கும்.
எல்லாமே வந்து not rose.
Not rose, paneer rose.
ஆமாம், பன்னீர் ரோஸு எல்லாமே பன்னீர் ரோஸாகவே வச்சாச்சு.
ம்,
இது இப்போ பானை கேட்டு இன்னும் ஃபினிஷிங் பண்ணிட்டு காட்டலாம்.
இல்லை கிட்ட வந்து பார்த்தேன் எப்படி இருக்கும்.
ஏங்க பொங்கலே வந்துருச்சுங்க.
ஓய்
மணி பன்னெண்டாக போகுது, பதினொன்னே முக்கா.
வராது இருக்கும் பொங்கல். ம் சரி, இன்னும் பாப்பா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் ஆயிருந்துருக்கும்.
ஆமாம்.
ரெண்டே பேர் போடுறதுக்கு.
ம் பழங்க.
ம்
இந்த பொங்கல் ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இன்னும் மேலே பொங்கல் பொங்கி வரல, முடிச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
காயெல்லாம் பொங்கி வந்துடும்.
ஆ, இதை வெற்றிகரமாக நம்மளும் போட்டாச்சுல்ல.
அவ்வளோதான்.
ம்
எல்லாத்துலேயும் வெண்பொங்கலே வா.
ஆமாம், எல்லாமே வெண்பொங்கல் தான், சக்கரை பொங்கல் இல்லை.
ம் சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் இல்லையா?
ஆமாம்
ம் இன்னும் உன்னுடைய வேலை தான், என்னோட வேலை முடிஞ்சுச்சு.
ஆமாம். அது என்ன பண்ணி வச்சுருக்கீங்க நடுவில்?
எது
இதான் அந்த இடத்துல மூடி அந்த டப்பா வச்சு அதை வச்சு அப்படியே விழுந்துருக்குது.
அது அச்சு விழுந்துருச்சு. டம்ளர் வச்சுருந்தேன்ல.
ஆ, இன்னும் அவ்வளோதான்.
ம் கரெக்ஷன் கரெக்ஷன் பண்ணிக்கோ.
இன்னும் அந்த டிஸ்கோ பானை ஒன்று, இது மூணு நாலு இது இருக்குது வெயிட்டிங்.
இன்னும் ரெண்டு பானை இருக்குது.
அவ்வளோ. ஆ, முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான்.
ம்
கலர் எல்லாம் கொடுத்துட்டீங்க, ரொம்ப thanks.
ம் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கேன். ஏதோ ஒன்று சப்போர்ட்டு.
என் புள்ள இருந்திருந்தா இந்நேரம் பட்டையை கிளப்பியிருப்பா,
முடிச்சுட்டு போயிட்டுக்கலாமா, போய் படுத்துட்டுக்கலாமே.
இந்நேரம் முடிச்சே முடிச்சிருப்பா.
ம்
அவ்வளோதான். கோல மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது,
எடுத்து தரேன்.
பச்சரிசி மாவும் அதுலேயே இருக்கு.
ஆ என்ன கீர்த்தி
இந்த ஆ இந்த இழு தானேங்க ஒரு குண்டு இழு தானேங்க.
பொங்கல்.
பொங்கல் வாழ்த்து எழுதும் போது தான் ஒரு சந்தோஷமா இருக்குது. தமிழ்ல எழுதிடுறேன்,
ம் சூப்பராக இருக்குது கோலம்.
நல்லா இருக்கா?
ஆ ஃபினிஷிங் ஆன மட்டும் தான் நல்லாயிருக்கு.
நான் மட்டும்தான் போட்டேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு பேரும் சூப்பர்.
வெற்றிகரமா முடிச்சாச்சு.
ம் ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கோலம் ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ம்
அப்பா இது வந்து ஒரு இதுதான். பூசணி பூ இப்போ வச்சுக்கலாமா, காலையில் வச்சுக்கலாமா?
காலைல வச்சுக்கலாம்.
காலையில் வச்சுக்கலாமா பூசணி பூ? ஆமாம், இப்போ போய் இறக்க முடியாது, காலையிலக்கு வச்சுக்கலாம்.
ம் ம்
சூப்பராக வந்து கோலம் போட்டாச்சு. அடுத்து வந்து காலையில் எழுந்திரிச்சு மாட்டெல்லாம் குளிப்பாட்டிட்டு பொங்கல் பண்ணணும்.
பொங்கல் பொங்கல்
பொங்கலே ஆயிடுச்சு. அபி happy birthday,
happy Pongal.
happy Pongal D தங்கம். எல்லாம் படுத்திருக்காளுங்க. ம் ஓகே.
என்ன பார்த்தாலும் அதே கோலம் தான். வா கீர்த்தி, என்ன ரசிச்சுட்டே இருக்கிறே கோலத்தவ.
எனக்கு நம்பவே முடியலங்க, நம்மளா இந்த கோலத்தை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நாள் ஆச்சு இல்ல, நல்லா இருக்கும் போது நான் புள்ளி வச்சு போட்டது.
ஆமாம். ம்
இப்பதான் வந்து முதல் முறையா புள்ளி வச்சு கோலம் வந்து போட்டேன்.
புள்ளி வச்சு போட்டிருக்க, சின்ன சின்ன கோலம் போட்டிருக்க புள்ளி வச்சு.
குட்டி கோலம் வந்து போடுவேன்.
ம்
இது வந்து சத்தியமா என்னால நான் மட்டும் தனியா போடுவேன் அப்படின்னா என்னால அது முடியாது.
ஆனால் புள்ளி வைக்கிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அப்புறம் எல்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள பொங்கல் முடிஞ்சு போயிடும்.
ம்.
மற்ற நாள் அப்படின்னா ஒரு பொழுதே ஆயிரும்.
ம்.
ஆனால் என்னால் தனியாக போட முடியும். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் அது. நம்ம அந்த ரிஸ்க் எடுக்க வேணாம், அப்புறம் முதுகுவலி ரொம்ப வந்துடும். இருந்தாலும் உங்களோட உதவினால நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு.
சூப்பர். இருந்தாலும் எங்களுக்கு நான் கம்மி தானே, உன்னுடைய உழைப்பு தான் அதில் அதிகமாக இருக்குது.
இருந்தாலும் நான் சொன்னேன், நீங்கள் புள்ளி வச்சு கொடுத்தீங்க. புள்ளிலாம் நான் வைக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். இப்போதான் நான் புள்ளியை வச்சு முடிச்சிருந்துருப்பேன்.
ஆ.
நீங்கள் டக்கு டக்குன்னு புள்ளி வச்சு கொடுத்தீங்க, எல்லாம் போட்டாச்சு. ஆளுக்கு ஒரு கலராக போட்டு சூப்பராக வந்து போட்டாச்சு.
ம்.
ஏன்னா என் தங்கப்பிள்ளை இருந்திருந்தானா அவளே கலர் கொடுத்து இன்னும் சூப்பராக என்ன ஐடியா கொடுத்துருந்துருப்பா. பரவாயில்ல, எனக்கு மனசே வரலங்க.
சரி சரி வரல, காலைல உட்காந்து பார்க்கலாம் விடு.
சரி ஓகே, பார்க்கலாமா?
ம். எப்படியும் ஒரு வாரத்துக்கு அப்படியே தான் கூட்ட மாட்டோம் விடு, கீட்டும் அழியாமல் இருக்கும்.
ஆமாங்க, ஒரு வாரத்துக்கு கூட்டவே கூடாது.
டெய்லி வந்து வந்து பார்த்துட்டே இரு.
மழை பெஞ்சிச்சுன்னா சாக்கை எடுத்து போட்டுக்கலாம்.
கோட்டில்
ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம நம்மளோட உழைப்பு அது எப்படின்னு தெரியும்.
மழை ஒன்றும் வராது. ம்.
அதாவது இது வந்து ஒரு சிம்பிள் கோலமாக தான் வந்து தெரியும். இதில் வந்து நம்மளோட எஃபெக்ட் வந்து போட்டிருக்கோம்.
ம்.
அது நம்மளுக்கு தான் தெரியும் அந்த சந்தோஷம் என்னன்னுங்கிறது.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஃபுல்லாக ஃபினிஷிங் வந்து காட்டுங்க, அப்படி சுற்றி காட்டுங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மட்டும்தான் இந்த கோலம் போட்டேன் அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது, உள்ளதை உள்ளபடி தான் வந்து சொல்லணும். நானும் எங்கள் வீட்டுக்கார் இந்த வாட்டி பாப்பா மட்டும் வந்து மிஸ்ஸிங். ஏன்னா அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கிறதுனால சரி இன்னும் பனியில் வந்து இருந்தானா இன்னும் அதிகமாக வந்து அப்புறம் ஏற்கனவே லைட்டாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சா சாயங்காலம், அப்புறம் இன்னும் அதிகமாக இது காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வேணாண்டா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மாத்திரை போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டா. அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான் ரெண்டு மணி நேரம் வந்து இந்த கோலத்தை வந்து போட்டோம்.
அது
ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட உதவி இல்லாமல் என்னால் இந்த அளவுக்கு கோலம் போட முடியாது. நானாக வந்து போடுவேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டேன்னா ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், விடிஞ்சு போயிடும், பொங்கலே முடிஞ்சு போயிடும். அவரும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவரும் எல்லாம் கலர்லாம் கொடுத்தாரு. அப்புறம் புள்ளி வைக்கிறதுக்கெலாம் உதவி செஞ்சாங்க. நான் இந்த பக்கம் பாதி புள்ளி வச்சேன், அந்த பக்கம் அவர் புள்ளி வைக்கிறதுக்கு உதவி பண்ணார். அப்புறம் நடுவில் இருக்கிற அந்த டிசைன் எல்லாம் பார்த்திங்கன்னா அவரும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து போட்டாச்சு. நம்மளுக்கு சோறு போடுற தெய்வம் அந்த கோமாதா. அவங்களுக்காக ரிஸ்க் எடுக்கிறது தப்பு இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை தானே இந்த மாதிரி பெரிய கோலம் வந்து போடுறோம். அதனால் சூப்பராக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து கோலம் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.